ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே மதியம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நான் என்னென்ன மத்தியானம் ஸ்பெஷலாக செஞ்சேங்கிறத பார்க்கலாம். ஸ்பெஷல்னு ஒன்றும் இல்லை, எப்போவும் சண்டே செய்கிறது தான். இந்த சண்டேயில் நான் எப்படி அந்த லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து சிக்கன் தான் வாங்கியிருந்தேன். இன்றைக்கி வாங்கின சிக்கனை நான் மூணாக டிவைட் பண்ணிட்டேன். ஒன்று வந்து பிளாக் சிக்கன், இன்னொன்று ரெட் சிக்கன், இன்னொன்று ரெட் கலர் குழம்பு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு குழம்பு தான் வைக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ஆளுங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். இப்போ நம்ம எப்பவும் போல் வானலில் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ இந்த ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம எண்ணெயில் போட்டுடலாம். இன்றைக்கி நான் பண்ண போகிற அந்த ரெட் கலர் சிக்கனை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலான் இருக்கேன். இப்போ ஸ்பைசஸை போட்டு தாளித்த உடனே அடுத்து நம்ம கட் பண்ணி வச்ச சின்ன வெங்காயத்தையும் அதில் போட்டு அதையும் நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். எப்போவும் வைக்கிற குழம்பு தான். ஒரு நாள் வெங்காயம் முன்னாடி போடுவோம், ஒரு நாள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு முன்னாடி போடுவோம். அது மாதிரி ஒன்று ஒன்று மாற்றி செய்யும்போது ஒவ்வொரு டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆன உடனே நம்ம ஒரு ரெண்டு தக்காளி அளவுக்கு எடுத்து அதையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் வந்து எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன் ஃப்ரிட்ஜில். அதனால எனக்கு இந்த சண்டேயில் நான்வெஜ் செய்யும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஒர்க். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் இல்லாட்டி ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். நம்ம கறி எந்த அளவுக்கு எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்க வேண்டியது. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அந்த வெங்காயம் தக்காளியோடய சேர்த்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதுக்காகவே கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருந்தா அந்த சிக்கன் எடுத்து இதில் போட்டு அதையும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதில் நல்லா வதக்கிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்ஜினியருங்களுக்கும் அப்புறம் மேசன்களுக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள் வைக்கிறேன்.
பொதுவாக ஒரு வீடு கட்டும்போது
கிச்சன் வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் கட்டிட்டு கிச்சனோட கவுண்டர் டாப்பை ஃபஸ்ட் ஃப்ளோரில் கட்டாதீங்க.
ஏன்னா அவ்வளோ ஹைட்டுக்கு நீங்கள் கிச்சன் மேடையை வச்சு என்னால் எட்டி பார்த்து எட்டி பார்த்து சமைச்சு கழுத்து ஒட்டக்கச்சிவிங்கியாக ஆகிடும் போல். அந்த அளவுக்கு ஹைட்டு வச்சுருக்காரு இந்த கிச்சனுக்கு. கிச்சன் கவுண்டர் டாப் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டாகவும் இருக்க வேணாம், ஷார்ட்டாகவும் இருக்க வேண்டாம். கொஞ்சம் மீடியமாக பார்த்து வச்சா கூட ஓகே தான். அநியாயத்துக்கு ஹைட்டை வச்சுட்டு சமைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. அதுவும் குக்கர்லாம் வச்சோம்னா எட்டி பார்த்து எட்டி பார்த்து சமைக்க வேண்டியதாக இருக்குது. என்ன மாதிரி யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத முடிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம உப்பு சேர்த்த பிறகு எல்லாம் ஒன்று போல் கிளறி விட்டுக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும், ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும், அதே ஸ்பூன்லேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துக்கிட்டு அதையும் நம்ம ஒன்று சேர நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்பு மிளகாத்தூள் வந்து ரொம்ப ஸ்பெஷல். எப்போவுமே என்னோடய குழம்பு மிளகாத்தூள் எனக்கு ஸ்பெஷல் தான், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது கறி குழம்புக்கு மட்டும் இல்லை, சாம்பார், புளிக்குழம்பு, காரக்குழம்பு, குருமா எல்லாத்துக்குமே இதை யூஸ் பண்ணலாம். இதோட லிங்க் வந்து நான் மேலே கொடுக்குறேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் குழம்பு. பார்க்கும்போதே பாருங்களேன், அந்த கலர் வந்து அவ்வளோ சூப்பராக அவ்வளோ செவப்பு கலரில் இருக்குது பாருங்கள். இதுக்கு மிளகாயும் ஒரு காரணம். நம்ம சூஸ் பண்ணுற மிளகாயில் தான் இருக்குது. நம்ம நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிற மிளகாயாக பார்த்து சூஸ் பண்ணோம்னா மிளகாத்தூளும் வந்து நமக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து அரிசி கழுவின தண்ணியை ரெண்டு மூணு தடவை கழுவி கீழே ஊற்றிட்டு மூணாவது நாலாவது தண்ணியை வந்து நான் அதில் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், குழம்பு வேலை முடிஞ்சிச்சு. இது கொதித்த உடனே நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றுறது மட்டும்தான் பேலன்ஸு. இப்போ நம்ம இதை தூக்கி பக்கத்து ஸ்டவ்வில் போட்டுட்டு நம்ம இதில் பிளாக் கலர் சிக்கன் பண்ணிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் சிக்கன் வந்து நான் அந்த பேனில் தான் பண்ண போகிறேன். இதுக்கு தேவையான ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு மூணு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, அரை ஸ்பூன் சோம்பு போட்டு இது பொரிஞ்ச உடனே நம்ம ரெண்டு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சது போட்டு அதை தாளிச்சிக்கலாம். அந்த பெரிய வெங்காயத்து கூடவே ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு வர மிளகாய் அதையும் நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயத்தை நம்ம நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ வந்து நான் இதில் ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை எந்த அளவுக்கு நம்ம நிறையா போடுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும். பட் அதை சாப்பிடும்போது அடிக்கடி கைக்கு வந்தால் பசங்களுக்கு வந்து கடுப்பாகும். இப்போ கருவேப்பிலையும் போட்டு நல்லா ஃப்ரை ஆனவுடனே நம்ம இதுக்காக எடுத்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருந்த இந்த சிக்கனையும் போட்டு நல்லா இதோட சேர்த்து பரட்டிக்கலாம். இப்போ இதில் நான் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பையும் போட்டுக்கிறோம். இப்போ நல்லா இதை கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு தீயை சன்னமாக வச்சு நம்ம பெரட்டி விட்டுட்டே இருக்கணும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம பக்கத்து ஸ்டவ்வில் குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். வழக்கம் போல் தேங்காய் ரொம்ப சக்கையாக இருந்ததுனால நான் அதோட சாறு மட்டும் பால் மட்டும் எடுத்து புழிஞ்சு ஊற்றிக்கிறேன். தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு கொதி வந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம குழம்பு டேஸ்ட்டாக இருக்கணுங்கிறதுக்காக ஃபைனலாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா மல்லித்தழையை தூவி இறக்கணும்னா நமக்கு சூப்பரான சுவையில் சிக்கன் குழம்பு ரெடி ஆயாச்சு. நம்ம சிக்கனை ஃபஸ்ட்டு இந்த வெங்காயம் தக்காளியோட சேர்த்து வதக்கணும் பார்த்தீங்களா, அப்பயே அது ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வெந்துடுற மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா சிக்கன் வந்து ரொம்ப வெந்தாலும் இந்த ரப்பர் மாதிரி ஆகிடும். ஸோ அப்போ பாதி வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இதில் கொதிக்க வைக்கும்போது இன்னும் சூப்பராக வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா பச பசன்னு பஞ்சு மாதிரி வெந்துருச்சு பாருங்கள். கை சூடு தாங்கலை, ஆனால் ரொம்ப சாஃப்டாக வெந்திருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள் கறி. அப்படியே எடுத்து சாப்பிட்ற வேண்டியதான். இப்போ குழம்பை இறக்கிட்டு நான் அதே ஸ்டவ்லேயே சோறு வைக்க போகிறேன். இப்போ வாங்க நம்ம பிளாக் சிக்கன் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போ மூடியை திறந்து பார்த்தோம்னா தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணி, அந்த உப்பு போட்டது எல்லாம் சேர்ந்து இந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கு. இப்போயே பாருங்கள், ஃபுல்லாக ஒரு முக்கால்வாசி பதம் வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மிளகுத்தூளை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு திரும்பவும் தீயை சன்னமாக வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம அதை திறந்து பார்த்தோம்னா இந்த அளவுக்கு நல்லா அந்த கிரேவி, அந்த தண்ணியெல்லாம் சுண்டி போய் நல்லா ஃப்ரையாக இருக்கும். சிக்கனும் நல்லா வெந்திருக்கும்.
இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்ச மல்லித்தழையை இது மேலே அழகாக தூவிட்டோம்னா நமக்கு சூப்பரான பிளாக் சிக்கன். இப்போ நம்ம இதை அழகாக ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ நமக்கு சூப்பரான சுவையில் பிளாக் சிக்கன் ரெடி ஆயாச்சு. எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருந்தது. இப்போ நம்ம ரெட் கலர் சிக்கன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? நம்ம ரெட் கலர் சிக்கனுக்கு தேவையான வரமிளகாய் எடுத்துக்கிறோம். அதை நம்ம இந்த மாதிரி சில்லி ஃப்ளேக்ஸ் மாதிரி நொறுக்கி வச்சுக்கிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி, ஆனால் டேஸ்ட்டு செம சூப்பராக இருந்துச்சு. இப்போ நம்ம ஒரு வாணல் எடுத்துக்கிட்டு அதில் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து லேசாக தான் சூடாகணும். எண்ணெய் சூடானோடனே சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். எண்ணெய் ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்ட உடனே ஃபுல்லாக பிளாக்காக மாறிடும். ஸோ எண்ணெய் லேசாக சூடு ஏறின உடனே நம்ம ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுட்டு அடுத்து நம்ம நொறுக்கி வச்சுருந்த அந்த சில்லி ஃப்ளேக்ஸையும் நம்ம இதில் போட்டுக்கணும். சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டு அது எண்ணெயில் போய் மிக்ஸ் ஆன உடனே டக்குன்னு நம்ம இந்த வெங்காயத்தை போட்டுடணும். ஏன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எண்ணெயில் கொஞ்சம் நேரம் ஆனாலும் அந்த சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து அப்படியே கருகிடும். அதனால் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை உடனே போட்டுடணும். இதுக்கு நான் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி பொடி பொடியாக போட்டிருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆன உடனே நல்லா நாலஞ்சு கொத்து அளவுக்கு நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து நல்லா வாசனை கொடுக்கும். இதுக்கு கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி விட்ட உடனே அடுத்து நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ இதுக்காக நான் எடுத்து வச்சிருந்த சிக்கனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ சிக்கனை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிட்டு அதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
அவ்வளோதான், இந்த ரெசிபிக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. இப்போ நம்ம தீயை சன்னமாக வச்சுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு இதை விட்டுடலாம்.
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம திறந்து பார்த்தோம்னா பாருங்கள், இந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியும் உப்பு சேர்ந்து எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்குன்னு. இந்த தண்ணியே இது வேகிறதுக்கு போதுமானது. அப்படி மேபி நமக்கு ஒரு வேளை தண்ணி பத்தாமல் கொஞ்சம் சுக்காவாக இருந்துச்சுன்னா லைட்டாக நம்ம தண்ணி தெளிச்சுக்கலாம். நம்ம தீயை சன்னமாக வச்சு அதில் இருக்கிற தண்ணியிலேயே நம்ம இதை பரட்டும் போது உங்களுக்கு சிக்கன் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ ஃபைனலாக நம்ம லெமன் வந்து இதில் புழிஞ்சு விட்டுக்கலாம். லெமன் சீடு ஒன்று உள்ளே விழுந்துருச்சு, நம்ம அதை எடுத்துடலாம். இப்போ நமக்கு ரெட் கலர் சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. நமக்கு கொஞ்சம் சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாதிரி கிரேவி மாதிரி வேணும்னா இப்படியே கூட இறக்கிக்கலாம். இல்லை நமக்கு சுக்காவாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் சிம்மிலே வச்சு பரட்டினோம்னா சுக்காவாக மாறிடும். ஃபைனலாக நம்ம மல்லித்தழை போட்டு இறக்கிட வேண்டியதான். இப்போ பாருங்கள், ரெண்டு சிக்கனுமே செம்ம சாஃப்டாக இருக்குது. இப்போ பிளேட் ப்ரெசன்டேஷன் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ரெட் கலர் சிக்கன் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பிளாக் கலர் சிக்கன் வச்சுக்கலாம். இப்போ நம்ம சுட சுட சோறு போட்டுக்கலாம். கொதிக்க கொதிக்க குழம்பு ஊற்றிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இன்றைக்கி சண்டே சமையல் இதுதான். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்கள் வீட்டு சாப்பாடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.